திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருப்பது கார்த்திகை தீபத்தூண்தான், நிலவை கல் கிடையாது. வெளியான புகைப்படத்துடன் கூடிய ஆணித்தரமான ஆதாரம். திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்தில் மலை உச்சியில் இருக்கும் கார்த்திகை தீபத்தூண் அது நில அளவை கல் என்று திமுக எம்பி கனிமொழி தெரிவித்த பின்பு ஒரு குறிப்பிட்ட தரப்பினர் அது நில அளவை கல்தான் என நிரூபிக்க பல வகையில் முயற்சி செய்து வருவதும் அதற்கு தகுந்த பதிலடி கொடுத்து இது கார்த்திகை தீபத்தூண்தான் என பல ஆதாரங்களை அடுக்கி கொண்டிருக்கிறார்கள் திருப்பரங்குன்றம் மலை குறித்த வரலாற்றை நன்கு அறிந்தவர்கள். இந்த நிலையில் இது நில அளவை கல் இல்லை, கார்த்திகை தீபத்தூண்தான் என்பதற்கு பல ஆதாரங்கள் அடுத்தடுத்து வெளியாகி வருகிறது. தற்பொழுது வெளியாகியிருக்கும் மலை உச்சியில் இருக்கும் கார்த்திகை தீபத்தூண் புகைப்படம் பலரிடம் இருக்க வாய்ப்பில்லை. இந்த புகைப்படம் தீபத்தூண் விவகாரத்தில் மனுதாரரின் வழக்கறிஞர் சகோதரர் திரு அருண் சுவாமிநாதன் அவர்களே எடுத்த புகைப்படம். தீபத்தூணின் உச்சி பகுதி இது அளவைக்கல் என்று சொல்வோர் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நாம் அனைவரும் நினைப்பது போல இது ஒரு கல்லினால் ஆன தூண் இல்லை. இன்டர்லாக் தொழில்நுட்பத்தில் அந்த காலத்திலேயே உருவாக்கப்பட்ட தூணாக இருக்கிறது. அதாவது தற்போது உள்ள தீபத்தூண் சப்பட்டையாக உள்ள காரணத்தினால் மலை உச்சியில் இருக்கும் இந்த தீபத்தூணில் எப்படி தீபம் ஏற்றுவார்கள் என்று ஏராளமானோர் ஏளனம் செய்கிறார்கள். ஆனால் இந்த தூணில் உச்சிக்கு மேலே ஒரு கொப்பரையை வைத்து தீபம் ஏற்றப்பட்டிருக்கிறது. அந்த கொப்பரையை இந்த பகுதியில் இணைக்கும் போது உச்சியில் லாக் ஆகி நிற்கும் வகையிலான அமைப்புதான் இந்த கல்லின் வடிவம். பிற்காலத்தில் அது அகற்றப்பட்டிருக்க வேண்டும். அதன் எச்சம்தான் தற்போதைய மிச்சத்தூண் என்கிறார்கள் திருப்பரங்குன்றம் மலை குறித்து நன்கு அறிந்தவர்கள். நில அளவை கல் என்றால் கோவில் தூண்களில் இருப்பது போன்ற சிற்ப வேலைப்பாடுகள் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. சிதிலமடைந்த இந்த தூணில் சிற்ப வேலைப்பாடுகள் இருப்பதை காண முடிகிறது. மேலும் மிக முக்கியமான ஆதாரமாக இது அளவைக்கல் என்போர் முன்வைக்கும் ஆதாரம் என்னவெனில், GDS அளவை குறிப்பேடுகளில் திருப்பரங்குன்றம் மலையை GDS station என்று குறிக்கப்பட்டுள்ளது என குறிப்பிடுகிறார்கள். திருப்பரங்குன்றம் மலையும் ஒரு அளவை புள்ளியாக இருந்து அளவீடு செய்யப்பட்டிருக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் இந்த கார்த்திகை தீபத்தூண் தான் அந்த அளவைக்கல் என்று சொல்வது அபத்தம். ஏனென்றால் GDS அளவை கற்கள் அனைத்தும் ஒரே ஃபாண்ட் பயன்படுத்தப்பட்டு அந்த கல் அமைந்துள்ள ரேகை எண்கள் குறிக்கப்பட்டு விவரங்களை தாங்கிய கற்களாக உள்ளன. ஆனால் தீபத்தூண் என்பது தீபத்தூணாக தெரியும் வகையிலேயே அமைக்கப்பட்டுள்ளன. GDS அளவை குறிப்புகளை தவிர இந்த தூண் அளவை கல் என்பதை உறுதிப்படுத்த வருவாய்த்துறை ஆவணங்களில் எதுவுமே இல்லை என குறிப்பிடும் திருப்பரங்குன்றம் மலை குறித்து நன்கு அறிந்தவர்கள், திருப்பரங்குன்றம் மலையில் தர்கா இருப்பதை GDS அளவை ஆவணங்களும் உறுதிப்படுத்துகின்றன. கீழே கோவில் இருப்பதையும் அதே ஆவணம் உறுதிப்படுத்துகிறது. இந்த கார்த்திகை தீபத்தூண் அளவைக்கல் என்றால் இதே தகவல் வருவாய்த்துறை ஆவணங்களிலும் இருந்திருக்க வேண்டும். வருவாய்த்துறை ஆவணங்களில் இந்த தூண் அளவைக்கல்லாக காட்டப்பட்டு இருந்தால் அரசுக்கு இவ்வளவு சிரமம் தேவையில்லை. இது அளவைக்கல் என்று ஆணித்தரமாக உறுதி செய்துவிட்டு போயிருப்பார்கள். ஆனால் இது அளவைக்கல் என்று ஒரு விவரம் இந்திய அரசு மற்றும் தமிழ்நாடு அரசின் ஆவணங்களில் இல்லை என கூறப்படுகிறது.